பத்தி எரியல நெருப்பும் மனுஷரோட பண பசியும் ஒண்ணுங்க நெருப்பு எரிஞ்சது போதும்னு அணையாது மனசோட பண பசியும் ஒரு நாளும் தீராது இந்த பண பசி இருக்கு பாருங்க அது ரொம்ப ஆபத்தானதுங்க பண அசதங்க எல்லா துன்பத்துக்கும் காரணமா இருக்கு ஒரு ஏழைக்கு நீங்க வயதான சாப்பாடு கொடுத்து பாருங்களேன் போதும் சாமி நான் திருச்சியா சாப்பிட்டேன் சாமின்னு சொல்லுவான் நீங்க நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவான் ஆனா அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பாருங்களேன் இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க சாமின்னு கேட்பான் திரும்ப நீங்க கொடுத்தாலும் இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க மீன் கேட்பான் வயிற்று பசி அடங்குங்க பண பசி அடங்காதுங்க பண ஆசையை மட்டும் விட்டுருங்க நீங்க நல்லா இருப்பீங்க உன்ன உணவு உடுக்க உடை குடியிருக்க ஒரு வீடு இது மட்டும் நீங்க கடவுள்கிட்ட கேளுங்க இத கண்டிப்பா கடவுள் கொடுப்பாருங்க ஏங்க மூச்சு விடுறதுக்கு ஆக்சிஜன் கொடுத்த கடவுளு சாப்பிட சோர் தர மாட்டாரா விடுறதுக்கு டெஸ்ட் தர மாட்டாரா குடியிருக்க வீடு தர மாட்டாரா மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவாங்க கடவுளுக்கு பின்னால நீங்க போங்க பணம் உங்களுக்கு பின்னால ஓடி வருங்க மறந்துல அரைங்க பணம் தான் எல்லா துன்பத்துக்கும் ஆபாரமா இருக்கு